தமிழர்கள் வானசாஸ்திரங்கள் தொடங்கி விஞ்ஞானம், கணிதம், மருத்துவம், இலக்கியம் ஆகியவற்றில் மூத்த முன்னோடிகளாகவும் மொழியால் மூத்த குடிகளாகவும் வாழ்ந்தார்கள். ஆனாலும் பௌத்தமும் சமணமும் வந்த பிறகுதான் உயர்குடிகள் மட்டுமின்றி ஏழை எளிய மக்களிடமும் கல்வியை கொண்டு சேர்க்க முடிந்தது. சமண துறவிகள் வசிக்கும் இடத்தின் பெயர் பள்ளிகள். இங்கு கல்வி கற்பிக்கப்பட்டதால் தான் பின்னாளில் பள்ளிக்கூடம் எனும் பெயரும் வந்தது. இந்தியாவில் பல படையெடுப்பு, ஆட்சி மாற்றங்கள், ஆங்கிலேய ஆதிக்கம் என்று இந்தியா மற்றவர்கள் பிடியில் சென்ற பொழுது தமிழின் தொன்மையும் தமிழனின் விஞ்ஞானமும் கல்வியும் முற்றிலும் தடைப்பட்டது. ஆங்கிலேயர்கள் இந்தியாவை ஆண்டபோது பொருளாதார ரீதியாக சுரண்டினாலும் அரசியல் ரீதியாக நம்மை ஒடுக்கினாலும் ஏழை எளிய அடித்தட்டு மக்களுக்கு மருத்துவத்தையும் கல்வியையும் கொண்டு சேர்த்தார்கள். இன்று பலராலும் வில்லனாக சித்தரிக்கப்படும் மெக்காலேதான் குருகுல கல்வி முறையை ஒழித்து பொதுக்கல்வி முறையை கொண்டு வந்தார். எல்லோருக்கும் கல்வி என்பதை பல போராட்டங்களுக்கு பிறகு சட்டமாக்கினார். அறிவுக்கண் திறந்தால் அடிமைத்தனத்தின் விலங்குகள் அறுத்தெறியப்படும், அதிகாரம் அடித்து நொறுக்கப்படும் என்பதால் தான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. குலக்கல்வி முறை. அக்கல்வியின் சாரம், ஒரு நாளைக்கு குழந்தைகள் மூன்று மணி நேரம் மட்டுமே படிக்க வேண்டும், மற்ற நேரம் பெற்றோர்களின் குலத்தொழிலையே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியது. தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா, பெருந்தலைவர் காமராஜர் போன்ற தலைவர்களின் போராட்டத்திற்கு பிறகு அத்திட்டம் கைவிடப்பட்டது. சூழ்ச்சிகளால் மூடப்பட்ட பள்ளிக்கூடங்களை திறந்து பள்ளிகளுக்கு குழந்தைகள் வர வேண்டும் என்பதற்காக சத்துணவு திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. கல்வியை பொறுத்தவரையில் ஆசிரியர்களின் பங்கு பெரும் பங்கு. இருப்பினும் அவர்களுக்கு சம்பளம் குறைவுதான். மதியம் வரை வேலை செய்யும் ஆசிரியர்களுக்கு சம்பளம் ரூ பத்து எனவும், இரு நேரமும் வேலை செய்யும் ஆசிரியர்களுக்கு ரூ இருபது எனவும் சம்பளம் நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் சில ஆசிரியர்கள் சம்பளத்தை பொருட்படுத்தாமல் ஏழை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதை சேவையாகச் செய்தார்கள். ஆசிரியர்களில் ஆதிக்க சாதியினரும் இருந்தார்கள். அவர்கள் மாணவர்களிடையே தீண்டாமையை கடைபிடித்தார்கள். ஒடுக்கப்பட்ட குழந்தைகளை தொட்டு அடிக்கக்கூடாது என்பதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பிரம்பு. காலம் மாற மாற கல்வி வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமாய் பரவ ஆரம்பித்தது. இருப்பினும் சில கிராமங்களில் கல்வி வெளிச்சம் ஆதிக்க வர்க்கத்தினரால் தடைப்பட்டது. அப்படி ஒரு கிராமம்தான் மாங்கொல்லை கிராமம். அங்கு சாமி என்ற பெயரை சொல்லி அக்கிராம மக்களுக்கு கல்வியறிவே கிடைக்காமல் செய்தது கோலோச்சி குடும்பம். அதையும் மீறி கல்வி கற்பிக்க ஆசிரியர்கள் வந்தால் அவர்கள் கொடூரமாக தாக்கப்பட்டார்கள். மேலும் அவர்களை நடைபிணமாக்கி கால்களில் சங்கிலிகளை கட்டி பைத்தியம் என்று பட்டம் சூட்டினர். இப்படி மூட நம்பிக்கையிலும் அச்சத்திலும் முடங்கி கிடந்த மாங்கொல்லை கிராமத்தில்.